நமஹா ஸ்ரீ ஸ்ரீகுருப்பியோ நமஹா ஜூலை பதினொன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் ஆணி ஜேஷ்டம் மிதுன மாசம் இருபத்தி ஏழாம் நாள் கீழ்நோக்கு நாள் பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் காலம் மற்றும் அயனம் ரிது கிருஷ்ண ரிது முதுவேனில் அயனம் உத்திராயணம் சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது சூரியாஸ்தமனம் மாலை ஆறு நாற்பது திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை காலை எட்டு வரை அதன் பின்னர் த்விதியை நக்ஷத்திரம் பூராடம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் உத்திராடம் யோகம் வைத்ருதி இரவு எட்டு நாற்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் விஷ்கம்பம் கரணம் பாலவம் பகல் இரண்டு பதினொன்று வரை அதன் பின்னர் கௌலவம் காலை இரண்டு ஒன்பது வரை அதன் பின்னர் தைதுளை வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு நாற்பது முதல் ஏழு நாற்பத்தி ஏழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி எட்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை அமிர்த காலம் காலை பன்னிரண்டு ஒன்று முதல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினேழு முதல் ஐந்து ஐந்து வரை விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி மூன்று முதல் மூன்று பதினான்கு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது முதல் ஏழு ஒன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை சூரிய ராசி சூரியன் மிதுன ராசியில் சந்திரராசி ஜூலை பதினொன்றாம் தேதி பகல் பன்னிரண்டு எட்டு வரை தனுசு அதன் பின்னர் மகரம் நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை ராகுகாலம் காலை பத்து முப்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு பதினான்கு வரை யமகண்டம் பகல் மூன்று இருபத்தி ஐந்து முதல் ஐந்து மணி வரை குளிகை காலை ஏழு இருபத்தி எட்டு முதல் ஒன்பது மூன்று வரை வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரை பகல் ஒன்று முதல் ஒன்று முப்பது வரை பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை இரவு எட்டு முதல் ஒன்பது மணி வரை அதன் பின் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆபரணம் அணிய தொழில் ஆரம்பம் செய்ய சுபம் பேச சிறந்த நாள் सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते अद्य ब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे ಭಾರರ್ಷ ಭರದ ಖಂಡೇ ಮೇರೋಹ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ಮಧ್ಯೆ ವಿಶ್ವವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ಉತ್ತರಾಯಣೆ ಗ್ರೀಷ ಮಿಥುನ ಮಾಸೆ ಕೃಷ್ಣಪಕ್ಷೇ ಪ್ರಥಮಯ ಶುಭದಿ ವಾಸರ வாசர யுக்தாயாம் பூர்வாஷாடா நக்ஷத்திர யுக்தாயாம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் உத்தராஷாடா வைத்ருதி நாம யோக யுக்தாயாம் இரவு எட்டு நாற்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் விஷ்கம்ப பாலவ நாம கரணயுக்தாயாம் பகல் இரண்டு

नित्यनिवाससिद्ध्यर्थं मम इष्ट काम फल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणां अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थं ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः